ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். மாதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி இன்றைய பதிவு கடக லக்னமும் லக்னாதிபதி சந்திரனும். இயற்கை சுபராக இருக்கும் சந்திர பகவான் கடக லக்னத்திற்கு லக்ன சுபராகவும் இருந்து ஆதிபத்தியமும் கடக லக்னத்திற்கு மட்டுமே ஆதிபத்தியம் பெற்றிருப்பதால் ஒரே ஆதிபத்தியம் என்ற வகையில் சுபத்துவத்தையும் நன்மைகளையும் செய்யக்கூடிய நபராகவே வருகிறார் சந்திர பகவான். இயற்கை சுபர் மற்றும் லக்ன சுபராக இருக்கும் சந்திர பகவான் வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது அதீத நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறார். கடக லக்னத்திற்கு சந்திரன் வலுப்பெற்றிருக்கும் போது சந்திரனின் காரகத்துவமான தாய், நீர், உணவு, மனோகாரகன், ஆசை, வெளிநாடு, பயணம், இடமாற்றம் போன்ற சந்திரனின் அனைத்து காரகத்துவங்களும் இவர்களுக்கு நன்மையாகவே அமைகிறது. இனி சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து தரும் பலன்களை பார்ப்போம். கடக லக்னத்திற்கு மட்டுமே அதிபதியான சந்திர பகவான் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் அதிபதிகளின் தொடர்பு பெறாமல் இருக்க வேண்டும். பாதகாதிபதியின் தொடர்பை பெறாமல் இருக்க வேண்டும். பகை கிரகங்களின் தொடர்பை பெறாமல் இருக்க வேண்டும். சந்திரன் நீச்சம் பெறாமல் இருக்க வேண்டும். சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை பாவர்களின் தொடர்பு பெறாமல் இருப்பது சிறப்பு. இவ்வாறு எந்த கிரகங்களும் சந்திரனை பலவீனப்படுத்தாமல் சந்திரன் வலிமை பெற்று வளர்பிறை சந்திரனாகவும் இருந்து பனிரெண்டு ராசிகளில் நின்ற பலன்களை பார்ப்போம். லக்னம் முதல் பன்னிரண்டு ராசிகளில் சந்திரன் எந்த வீடுகளில் நிற்கும்போது அதிகமான நன்மைகளை செய்யக்கூடியவராக வருவார். கடக லக்னம் லக்னாதிபதி சந்திரன் லக்னத்திலேயே இருக்கும்போது அவர் வளர்பிறை சந்திரனாகவும் வந்து ஆறு, எட்டு, பன்னிரெண்டு தொடர்பு பெறாமல் பாதகாதிபதி தொடர்பு பெறாமல் இருக்கும்போது சந்திரனை எந்த பாவ கிரகமும் பார்க்காமல் அல்லது சந்திரனுடன் எந்த பாவ கிரகமும் இணையாமல் இருக்கும்போது அதிக நன்மைகளை லக்னத்திலிருந்து ஜாதகருக்கு செய்கிறார். இந்த கடக லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரும் குருவே ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். இங்கு குரு இயற்கை சுபர் ஆனாலும் ஆறாம் அதிபதி என்ற அவரும் சுபர் என்ற வகையில் கடக லக்னத்திற்கு நாலு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பாதகாதிபதி ஆவதால் இங்கு சுக்கிர பகவான் நன்மையை தரக்கூடிய நிலையில் இல்லாமல் இருப்பதால் சந்திரனுடன் இணைவது பார்வை பெறுவது அவ்வளவு நன்மையை தருவதில்லை.
நிலையில் சரராசி என்ற வலிமையை இழக்கிறார்.
இரண்டாம் அதிபதி என்ற வகையில் சூரிய பகவான் ஒரு அளவில் நன்மையை தரக்கூடியவராக இருக்கிறார். அடுத்தது மூன்று பனிரெண்டு ஆதிபத்தியம் பெற்ற புதன் இவருக்கு சுபத்துவத்தை தருவதில்லை. ஐந்து மற்றும் பத்தாம் வீட்டின் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் இவருக்கு நண்பராக வருவதால் நன்மைகளை செய்யக்கூடியவராக வருகிறார். ஒரு திரிகோணமும் ஒரு கேந்திரமும் பெற்றதால் அதிக நன்மைகளை செய்யக்கூடியவராக செவ்வாய் இந்த கடக லக்னத்திற்கு வருகிறார். அடுத்து ஏழாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் கலஸ்திரஸ்தானம் மற்றும் அஷ்டமாதிபதி என்ற ஸ்தானத்தை பெற்ற சனி பகவான் இரண்டையும் இணைத்தே தருவார். நற்பலன்களையும் கெடுபலன்களையும் இணைந்தே தரக்கூடியவராக மாறுகிறார். இந்த கடகலக்னத்திற்கு திருமணம் மற்றும் ஆயுள் இரண்டையும் சனி பகவானும் பங்கு கொள்கிறார். அடுத்து இரண்டாம் பாவமான சிம்ம வீட்டில் சந்திரன் நிற்கும் போது அங்கிருந்து நற்பலன்களையே அதிகம் தருகிறார். அது அவருடைய நண்பர் வீடு என்பதால் அங்கிருந்து நற்பலன்களையே வழங்குகிறார். அடுத்து மூன்றாம் பாவகமான கன்னி ராசியில் சந்திரன் நிற்கும்போது அங்கு தனது நட்பு கிரகங்களின் நட்சத்திரங்கள் இருப்பதால் அங்கு எழுபத்தைந்து சதவீத நன்மைகளை செய்யக்கூடியவராகவும், கால் பங்கு மறைவு ஸ்தானம் என்பதால் இருபத்தைந்து சதவீத கெடுபலன்களையும் செய்யக்கூடியவராக மறைகிறார். அடுத்து நாலாம் பாவமான துலாம் ராசியில் இருந்து கேந்திரஸ்தானமாக இருப்பதால் நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறார் சந்திர பகவான். கடக லக்னத்திற்கு ஐந்தாம் பாவமான விருச்சிக ராசியில் சந்திரன் நீசமடைவதால் அங்கிருந்து முழு நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில் சந்திரன் இல்லை. இந்த நீசம் பெற்ற சந்திரனுடன் ஏதாவது ஒரு கிரகம் இணைவு பார்வை பெற்றுவிட்டால் நன்மையை தரக்கூடியவராக மாறுகிறார். கடக வீட்டிற்கு ஆறாம் பாவமான தனுசு ராசியில் சந்திரன் நிற்கும்போது அது ருணரோக சத்ருஸ்தானம் என்பதால் இந்த இடத்தில் சந்திரன் நிற்கும்போது ஜாதகரின் எண்ணம் அதிக பொது சேவை செய்வது மற்றும் வேலையின் மீது அதிக நாட்டத்தை கொண்டு வரும். இது லக்னத்திற்கு மறைவு ஸ்தானம் என்பதால் லக்னாதிபதி மறைவது அவ்வளவு சிறப்பில்லை என்பதால் ஏதாவது ஒரு சுபரின் பார்வை இணைவு பெற்றிருப்பது சிறப்பு தரும். அடுத்து கலஸ்திரஸ்தானமான மகர ராசியில் சந்திரன் இருப்பது ஏதாவது ஒரு சுபகிரகங்களின் பார்வை இணைவு பெற்று இருப்பது நன்மையை தரும். அடுத்து அஷ்டமஸ்தானமான கும்ப ராசியில் சந்திரன் இருக்கும்போது லக்னாதிபதியை அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் அங்கு இருக்கும் சந்திரனை ஏதாவது ஒரு சுபகிரகங்கள் இணைவு பார்வை பெற்று சுபத்துவப்படுத்தும் போது ஜாதகர் சில பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கக்கூடிய நிலை உருவாகும். அப்படி இல்லாமல் முழுவதுமாக எந்த ஒரு சுபரின் பார்வையும் பெறாமல் பாவகிரகங்களின் பார்வை இணைவு பெற்றுவிட்டால் ஜாதகர் பிறந்தது முதல் தன் ஆயுட்காலம் முழுவதும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரலாம். அல்லது கடைசி வரை ஏதாவது ஒரு தீராத நோயினால் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதிக கடன்கள் இவருக்கு இருக்கலாம். நிறைய அசிங்கம் அவமானங்களை ஏற்படுத்தும். அல்லது கோர்ட்டு கேஸு என அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் வம்பில் சிக்கிக்கொள்ளும் நிலையை உருவாக்கும். அதிக மன அழுத்தங்களை தரும். தாய் வழி உறவுகளில் பல சிக்கல்களை உருவாக்கும். மாத்ரு தோஷத்தை உருவாக்கும். அடுத்து பாக்கியஸ்தானமான மீன ராசியில் சந்திர பகவான் அமரும்போது ஜாதகர் எண்ணிய செயல்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய நிலையை உருவாக்கும். ஜாதகர் தான் எண்ணிய செயல்களை நிறைவேற்றக்கூடிய அனைத்து பாக்கியத்தையும் பெற்றிருப்பார். தானாக அவர் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். தந்தையினால் பல நற்பலன்களை அடைவார். அடுத்து பத்தாம் பாவமான கேந்திரஸ்தானத்தில் சந்திரன் அமரும்போது அது மேஷ ராசியாக வரும்போது ஜாதகர் அதிக கோபம், அதிகமாக யாருடனும் வெளிப்படையாக பேசாத தன்மையை பெற்றிருப்பார். யாரையும் அதிகம் நம்பக்கூடிய நபராக இருக்க மாட்டார். அதிகம் தொழில் மீது எண்ணம் அதிகரிக்கும். தன்னை விட தன் தொழில் மீது அதிகம் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். அடுத்து பதினொன்றாம் பாவகமான ரிஷப ராசியில் சந்திரன் வரும்போது இவருடைய லக்னம் கடக லக்னமாகி சரராசியாக வரும்போது சரராசிக்கு பதினொன்றாம் அதிபதி பாதகஸ்தானம் என்பதால் அங்கு உச்சம் பெறும் வீடாக இருந்தாலும் அங்கு சந்திரன் இருப்பது அவ்வளவு நன்மையை தருவதில்லை. அடுத்து விரயஸ்தானமான மிதுன வீட்டில் சந்திரன் நிற்கும்போது லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் சந்திரன் மறைவதால் இந்த ஜாதகர் அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய நபராக இருப்பார். இடம் மாறக்கூடிய நபராக இருப்பார். அதிகம் வெளிநாடுகளில் வாழ்ந்தால் இவருக்கு பல நன்மைகள் கிடைக்கும். சொந்த ஊரில் அதிகம் இவர்கள் நன்மையை அடைவதில்லை. கடக லக்னத்திற்கு சுக்கிர பகவான் பாதகாதிபதியாக வந்து சனி பகவான் அஷ்டமாதிபதியாக வந்து இவர்கள் இருவரும் சேரவோ இணையவோ இல்லாமல் ராகு கேது சேர்க்கை பெறாமல் இருப்பது மிகவும் நன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கடக லக்னத்திற்கு தனுசு மற்றும் கும்பம், ரிஷபம், மிதுனம் இந்த நான்கு ராசிகளில் பொதுவாக சந்திரன் அமராமல் இருந்தால் அதிக நன்மைகளை இந்த ஜாதகர் அடைவார். இந்த கடக லக்னக்காரர்கள் சமைக்கும் உணவு நல்ல ருசியாக இருக்கும். இவர்கள் உணவு பிரியர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் கல்வியில் உணவுத்துறை, வேளாண்மைத்துறை, மனோதத்துவத்துறை, உளவியல் நிபுணர்களாக இருந்தால் அதிக வெற்றியடைபவர்களாக இருப்பார்கள்.
இந்த கடக லக்னக்காரர்கள் அதிகம் பௌர்ணமி வழிபாடு, சிவன் வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாக இருக்கும். இவர்கள் அணிகலன்களில் முத்துவை அதிகம் பயன்படுத்தலாம். வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். கடலில் இருந்து கொண்டு வரும் அனைத்து பொருட்களும் இவர்களுக்கு நன்மையை தரும். இந்த லக்னாதிபதி சந்திர பகவான் ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் இந்த கடக லக்னத்திற்கு. நீங்களும் கடக லக்னமாக இருந்தால் இந்த பலன்களை உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.